Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சூப் தான் செய்ய போகிறோங்க. சூப் இவங்க விரும்பி சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு விஷயம். சூப்பை கடையில் வாங்கி குடிக்கிறதுக்கு பதிலாக 10 நிமிஷத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸை வச்சு ரொம்ப சுவையாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த சூப் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சூப்பு எந்த அளவு செய்ய போகிறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி அடிகனமான அகலமான பாத்திரம் ஸ்டவ்வில் வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள வெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 4 பூண்டு பல்ல நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து அதையும் இதில் சேர்த்துடலாம். 1.5 சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி பொடியாக கட் பண்ணி எடுத்து அதையும் இதில் சேர்த்துருங்க. பூண்டோட ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும்னா கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இஞ்சோட ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வெண்ணெய் உருகிறதுக்கு முன்னாடியே சேர்த்துடணும். சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து கலந்து விட்டிங்கன்னா கருகி போகாமல் கரெக்டாக நமக்கு வதங்கி வரும். இது ஓரளவு வதங்கிறதுக்கும் வெண்ணெய் நல்லா உருகிறதுக்கும் சரியான சமமாக இருக்கும். இந்த சமயத்தில் ஒரு 10 பீன்ஸு, மெல்லிசான பீன்ஸு, அதாவது எலசான பீன்ஸு நார்லாம் இல்லாமல் பார்த்து எடுத்து கட் பண்ணி எடுத்து அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணணும். சூப்பை பொறுத்த வரைக்கும் எந்த வெஜிடபிளாக இருந்தாலுமே நல்லா பொடியாக கட் பண்ணணும். பீன்ஸு சேர்த்த உடனே தீயை அதிகப்படுத்தி வச்சுக்கோங்க. தீயை குறைச்சி வச்சு வதக்குனா இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் அப்படியே ரொம்ப என்ன சொல்கிறது, நல்லா கிறிஸ்பியாக இருக்காது, ரொம்ப சாஃப்டாக வேகிற மாதிரி ஆகிடும். சூப்புக்கு அந்த மாதிரி வேகக்கூடாது. இது பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸில் ஒரு சின்ன கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு வெஜிடபிள்ஸோட அளவுகளை கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. எந்த வெஜிடபிளோட ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்குமோ அதை அதிகமாக சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற கேரட்டை தோலை எடுத்துகிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து அதையும் இதில் சேர்த்துறேன். பச்சை பட்டாணி இருந்ததுன்னா பச்சை பட்டாணியும் நம்ம சேர்க்கலாம். வெஜிடபிள்ஸ் பொறுத்த வரைக்கும் காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட நான் இதுக்கு ஒரு 1.5 லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்க்க போகிறேன். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வேக விடலாம். வெஜிடபிள்ஸை ஃபுல்லாக வேகக்கூடாது, முக்கால் அளவு வெந்துச்சுனாலே போதும். இப்போது இந்த சூப்புக்கு தேவையான அளவு உப்பு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா ஹை ஃப்ளேம்லேயே கொதிச்சு வரட்டும். வெஜிடபிள்ஸை ஓவர் குக் பண்ணக்கூடாது. கொதி வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கிறேன். ஒரு முழு ஸ்வீட் கார்னை இந்த ஸ்வீட் கார்ன்ஸோட முத்துக்களை மட்டும் தனியாக உதுத்து எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு இதில் எடுத்து சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஸ்வீட் கார்ன் தான். ஸ்வீட் கார்னோட ஃப்ளேவர் வீட்டில் இருக்கவங்களுக்கு நிறைய பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் ஸ்வீட் கார்ன் இதில் அதிகமாக சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி ஸ்வீட் கார்னை மட்டுமே வச்சு ஒரு soup recipe நம்ம செஞ்சுருக்கோம். அதனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஸ்வீட் கார்ன் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் இருக்கும். இது எந்த அளவு நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இது போல் கொதிச்சு வர வரைக்கும் நம்ம வேக விட்டாலே போதும். இதுக்கு அடுத்தது நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஸ்வீட் கார்ன், அதாவது ஒரு கைப்பிடி அளவுள்ள ஸ்வீட் கார்னை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை ஒரு நைஸ் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பேஸ்ட்டை இப்போ நம்ம இந்த சூப்பில் சேர்க்க போகிறோம்.
இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஸ்வீட் கார்ன் பேஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். அரைக்கும் பொழுது ஸ்வீட் கார்னை நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இது போல் சேர்க்கறதுனால நம்மளோட சூப் நல்ல ஒரு ஃப்ளேவரோடு இருக்கும். ஸ்வீட் கார்னோட டேஸ்ட்டு இதில் அப்படியே டைரெக்டாக இறங்கி அந்த சூப்பை நம்ம குடிக்கும் பொழுதே அவ்வளவு சுவையாக இருக்குங்க. இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நான் 100 ml அளவுள்ள தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு கட்டிகள்லாம் இல்லாமல் அதை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா இது கொதிச்சுட்டே இருக்குது. இந்த சமயத்தில் நீங்கள் தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதை சேர்த்து அப்படியே கலந்து கலந்து விட்டுடலாம். தீயை அதிகமாக வச்சுட்டு மொத்தமாக சேர்த்திங்கனாலும் கட்டி விழுந்துடும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தீயை குறைச்சி வச்சுட்டு சேர்த்து கலந்து விடுங்க. திக்னஸ் பார்த்துட்டு உங்களுக்கு தண்ணியோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்க்கும்பொழுது சுடு தண்ணி இதில் சேருங்க. இந்த சமயத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கருப்பு மிளகுத்தூள் நல்ல பவுடராக வீட்டில் செஞ்சு வச்சுருந்தேன். அந்த மிளகுத்தூளை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மிளகுத்தூள் சேர்த்த உடனேயே கொஞ்சம் கட்டிகள் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இதை அவாய்ட் பண்ணணுன்னா கார்ன்ஃப்ளவர் சேர்க்கறதுக்கு முன்னாடியே நீங்கள் மிளகுத்தூளை சேர்த்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடுவேன். இந்த கட்டிகள் எல்லாமே கரைஞ்சி போயிடும். இது போல் செய்யறதுக்கு நமக்கு கரெக்டாக வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா கார்ன்ஃப்ளவரை நம்ம கரைச்சி ஊற்றுறதுக்கு முன்னாடி மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகுத்தூளும் இதில் சேர்ந்து பச்சை மணல்லாம் போயிருக்கும். ஒரு 2-3 நிமிஷம் தான். அதுக்குள்ளேயே இந்தளவு ஃப்ளேவராகவும் அதே சமயத்தில் திக்காகவும் மாறி வரும். இது ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சி. சூப் இந்தளவு திக்காக இருந்ததுனால குடிக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இதே கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கன்சிஸ்டன்சியை. இப்போது இதில் நல்ல தாராளமாக கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். நான் கொத்தமல்லி இலைகள் தான் இதில் சேர்த்துருக்கேன். ஸ்ப்ரிங் ஆனியன் கிடச்சதுன்னா நீங்கள் இந்த சமயத்தில் ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கோங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்க்கும்போது அதனோட ஃப்ளேவர் இன்னும் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி சேர்க்கும்போது அந்த ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சூப் செய்யணும்னா ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் தான் செய்ய முடியும் அப்படின்றது கிடையாது. அப்படிங்கிறதுனால நான் பொதுவாக சூப் செய்யும்பொழுது கொத்தமல்லி இலைகள் தான் சேர்த்துப்பேன். இப்போ நம்மளோட சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. பவுல்லையும் சேர்த்தாச்சு. இந்த சூப் மேலே கார்ன் சிப்ஸ் இருந்துச்சுன்னா அந்த கார்ன் சிப்ஸை சர்வ் பண்ணுறதுக்கு பொழுது நீங்கள் பொரித்து மேலே தூவி சாப்பிட கொடுக்கலாம். நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ண அந்த ஸ்வீட் கார்ன் சூப்பில் கார்ன் சிப்ஸ் மேலே போட்டு தான் கொடுத்துருப்போம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதையும் இது மேலே தூவி விட்டு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப சுவையாக இருக்கும். எந்த ஹோட்டல்லையுமே ரெஸ்டாரண்ட்லையுமே இந்த அளவு டேஸ்டியான சூப் கிடைக்குமா அப்படிங்கிறது டவுட் தான். இதே மெத்தடில் இதே அளவுக்குள்ள இந்த சூப்பை நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு வெளியில் சாப்பிட்ருப்பீங்க இல்லைங்களா, அந்த டேஸ்ட்டையும் மேட்ச் பண்ணி எனக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.